ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஆந்திர பிரதேஷில் இருக்கிற யாகண்டி ஸ்ரீ உமா மகேஸ்வர் கோவில் பார்க்க போகிறோம். இந்த கோவில் நந்தியால் டிஸ்ட்ரிக்டில் நந்தியால் சிட்டியிலிருந்து நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த கோவில் பதினஞ்சாம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசின் மன்னரான ஹரிஹர புக்கராயர் அப்படிங்கிறவரால் கட்டப்பட்ட மிக பழமையான கோவிலாகும். இங்கே இந்த உமா மகேஸ்வரர் கோவில் மட்டுமல்லாது அகத்தியர் குகை, வெங்கடேஸ்வரர் குகை, வீர பிரம்மேந்திரர் குகை அப்படின்னு நிறைய குகை கோயில்களும் இருக்குது. கோவிலுக்குள்ளேயே புஷ்கரணி அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு குளமும் இருக்குது. இந்த மலையிலிருந்து நிறைய மூலிகை செடிகள் எல்லாம் இருந்து பட்டு வர்ற இந்த தண்ணியில் நாம் குளிக்கிறது வந்து ஒரு புனிதமாக கருதப்படுகிறது. நிறைய மூலிகைகளை கடந்து வர்றதுனால இது வந்து ஒரு நோய் தீர்க்கும் குளமாகவும் கருதப்படுகிறது. மலையிலிருந்து வர்ற நீரானது ஒரு நந்தியின் வாய் வழியாக வந்து இந்த குளத்தில் விழுற மாதிரி அந்த அமைப்பில் தான் இதை அமைச்சிருக்கிறாங்க. இந்த குளத்தின் நீர் வந்து எப்பவுமே வற்றுவதே இல்லை அப்படிங்கிறது வந்து இதோட சிறப்பம்சம். அதுவும் ஆண்டு முழுவதும் இந்த தண்ணி வந்து குளிர்ச்சியாக தான் இருக்குமா. இந்த குளத்துல குளித்த பின்னாடி தான் எல்லாருமே வந்து உமா மகேஸ்வரர் தரிசனம் பண்ண போகிறாங்க. இந்த குளத்தை சுற்றிலும் நிறைய மண்டபங்கள் இருக்கிறதுனால அவங்கவங்க அவங்க ஃபேமிலியோட பேக்கெல்லாம் அங்கே வச்சுட்டு அங்கங்கே ட்ரெஸ் மாற்றிட்டு குளிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாகவும் இருக்குது. இந்த புஷ்கரணியில் குளித்த பின்னாடி தான் அகத்தியர் உமா மகேஸ்வரரை தரிசனம் பண்ணார் அப்படின்னு வரலாறு இருக்குது. இந்த புஷ்கரணிக்கு வர்ற தண்ணியை நாம் அங்கங்கே கோவில் போகிற வழியில் சேனல்களில் பார்க்கலாம். இந்த கோவிலை பற்றியும் ஒரு பழமையான கதை இருக்குது. அகத்தியர் வந்து இந்த இடத்துல வெங்கடேஸ்வரருக்கு கோவில் கட்ட விரும்பினாராம். ஆனால் எத்தனையோ தடவை அந்த வெங்கடேஸ்வரர் சிலை செய்ய அவர் முயற்சி செய்து பார்த்தோம், அதில் ஏதாவது ஒரு குறை வந்துட்டே இருந்ததாம். அப்போ அகத்தியர் வந்து சிவனை நோக்கி தவம் புரிந்ததில் சிவன் வந்து அங்கே தோன்றி இந்த இடம் வந்து கைலை மாதிரி இருக்குது, அதனால இது வந்து விஷ்ணுவுக்கு உகந்த இடமல்ல அப்படின்னு சொன்னாராம். உடனே அகத்திய முனிவர் சிவனை உமாதேவியுடன் அங்கேயே தங்கும்படி கேட்டிருக்கிறார். சிவனும் உமா மகேஸ்வரராக ஓருருவில் எழுந்தருளி அவருக்கு காட்சி கொடுத்திருக்கிறாங்க.
இந்த கோவிலில் மகேஸ்வரனும் உமாதேவியும் ஒரே கல்லில் ஓருருவில் நமக்கு காட்சி கொடுப்பாங்க. ஆனால் பார்த்தா ஒரே விக்கிரகம் மாதிரி தான் தெரியும். உமாதேவி அதிலேயே தான் இருக்கிறாங்க அப்படின்னு அந்த பூசாரியெல்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு தரிசனம் நாம் வேற எந்த கோயிலுமே பார்க்க முடியாது. இந்த கோவிலில் இருக்கிற மற்றும் ஒரு சிறப்பம்சம் கோவிலின் முன்னாடி இருக்கிற இந்த வளரும் நந்தி சிலை. இந்த நந்தி சிலை இப்போ இருக்கிற தற்போதைய அளவை விட அதை சுற்றி வலம் வர்ற மாதிரி ரொம்ப சிறியதான அளவில் தான் இருந்ததாம். ஆனால் இது வந்து தொடர்ந்து வளர்ந்து கொண்டே வருகிறது அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்திய தொல்பொருள் ஆய்வாளர்களும் இதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி இந்த பாறை வந்து இயற்கையாகவே வளரும் தன்மை கொண்டது அப்படின்னு அதை உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. இருபது ஆண்டுகளில் ஒரு அங்குல உயரம் இந்த நந்தி வளர்ந்திருக்குதாமா. இந்த நந்திக்கு இடம் கொடுப்பதற்கு வசதியாகத்தான் இங்கே வந்து ஒரு தூணை அகற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இன்னொரு தூணையும் அகற்றப்பட வேண்டிய நிலைமை வந்திருப்பதாகவும் சொல்கிறாங்க. அதனால் இந்த நந்தியை தரிசனம் பண்ணுறவங்களுக்கு அவங்களுடைய வாழ்விலும் அடுத்து வளர்ச்சி ஏற்படும் அப்படின்னு மக்களிடையே நம்பிக்கை இருக்குது. இந்த யாகந்தி நந்தி சிலை உயிர் பெற்று வரும்போது இந்த கலியுகம் முடியும் அப்படின்னும் வீர பிரம்மேந்திர சுவாமிகள் வந்து இங்கே கூற்றும் எழுதி வச்சிருக்கிறாங்க. அதுக்கான குறிப்புகள்லாம் இந்த கோவில்லையே இருக்குது. இந்த கோவிலுக்கு வலதுபுறத்தில் ஸ்ரீ வீர பிரம்மேந்திரர் குகை இருக்குது. கொஞ்சம் ஸ்டெப்ஸ் ஏறி தான் இந்த குகை கோயிலுக்கு நம்ம போக முடியும். இதுக்குள்ளவே திருப்பதி வெங்கடாச்சலபதியின் கோயிலையும் நம்ம பார்க்கலாம். இந்த கோவிலுக்கு மேலே காகங்கள் பறக்காது அப்படின்னு ஒரு வரலாறு இருக்குது. அதனால இந்த கோவிலுக்கு வர்றவங்களை சனி பகவான் தொந்தரவு பண்ண மாட்டார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை மக்களிடையே இருக்குது. இந்த மலை மேலேருந்து வர்ற அந்த மூலிகை நீர் வர்ற பாதையெல்லாம் நம்ம மேலேருந்து நல்லா பார்க்கலாம். அடுத்ததாக இங்கே குகைக்குள்ள சிவன் ஆலயமும் அகத்திய முனிவருக்கான ஆலயமும் இருக்குது. ரொம்ப குனிஞ்ச நிலைமையில தான் நாம் அந்த குகைக்குள்ளே போக முடியும்.
இந்த கோவிலுக்குள்ள கேமரா அலௌடு கிடையாது. இந்த யாகந்திலேயே நிறைய தங்குற இடங்கள், சத்திரங்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் ரொம்ப பெரிய ஹோட்டல்ஸ் எல்லாம் நாம் எதிர்பார்க்க முடியாது. நாங்கள் வந்து யாகந்திக்கு நியரஸ்ட் சிட்டியான இந்த கூட்டியில் நாங்கள் தங்கி ரூம் போட்டிருந்தோம். கூட்டி ஹைவேலேயே இந்த குவாலிட்டி அப்படிங்கிற கெஸ்ட் ஹவுஸ் இப்போ தான் புதுசாக கட்டியிருந்தாங்க. நாங்கள் போயிருந்தப்போ அது ஓப்பன் பண்ணியே ஒன் வீக் தான் இருந்தது. அதனால் வெறும் தௌசண்ட் ருபீஸ் தான் எங்களுக்கு சார்ஜ் பண்ணாங்க. ரூம்ஸ் எல்லாமே செம நீட்னஸாக இருந்தது. கீழேயே ஹோட்டலும் இருக்குது. யாகந்தி போகிறவங்க இந்த கூட்டிலேயே கூட ரூம் போட்டு ஸ்டே பண்ணிக்கலாம். நம்ம இந்தியாவில் இந்த மாதிரி எவ்வளவெல்லாம் அற்புதமான ஆலயங்கள், புனிதமான பழமையான ஆலயங்கள் இருக்குது அப்படின்னு நினச்சி பார்க்கும்போதே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. உண்மையிலேயே நம்ம பாரத பூமி ஒரு புண்ணிய பூமி தான். இந்த யாகந்தி உமா மகேஸ்வரர் அர்த்தநாரீஸ்வரர் ஆலயம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறுபடியும் இதே போன்ற ஒரு ஆன்மீக வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி. Thank you.